பாலகனாய் இந்த பாரினிலே வந்துதித்த நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள், அதாவது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்போடு பகிர்ந்து கொள்ளுகிறோம். ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அவர் பிறந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்கத்தக்கதாக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கட்டளையிடுவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் முதல் 14 வசனங்கள். பரிசுத்த லூக்கா 2ஆம் அதிகாரம் முதல் 14 வசனங்கள். தியான வசனம் 10ஆம் வசனத்தின் முதல் பகுதி, பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை அடிக்கொரு முறை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். குறிப்பாக நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற நாட்களிலே அதிகமாக உச்சரிக்கப்படுகின்ற வார்த்தை இதுதான். வாழ்த்துக்கள் சொல்லுகின்ற பொழுதும் பாடல்கள் பாடுகின்ற பொழுதும் பயப்படாதிருங்கள், பயப்படாதே என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை மீண்டும் மீண்டுமாக தொனிக்க கேட்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமம் முழுமையும் பயப்படாமல் இருக்கும்படியான ஏராளமான வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் சிறப்பாக முதலாவது கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி சொல்லப்பட்ட இந்த பயப்படாதே என்ற வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக நாம் பரிசுத்த லூக்கா முதலாம் மற்றும் இரண்டாம் அதிகாரங்களை இந்த நாட்களிலே அதிகமாக வாசித்து தியானிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, முதலாவது நாம் பார்ப்போம் என்றால் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 13வது வசனத்திலே சொல்லப்படுகிற வார்த்தை, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. பயப்படாதே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பல நேரங்களிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் பல காரியங்களுக்காக மன்றாடுகிறோம், முறையிடுகிறோம், ஜெபிக்கிறோம். அநேக காரியங்கள் நாம் ஜெபித்த உடனே நமக்கு கிடைக்கக்கூடாததாக தென்படுகிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, உன் வாயிலிருந்து புறப்படுகிற ஜெப வார்த்தைகள் ஒரு காலம் வெறுமனே திரும்பாது. உன் ஆண்டவருடைய சமூகத்தில் அவைகள் எட்டப்படும் என்பதை நீ மறந்து போகாதே. என் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை என்று நீ பயப்படாதே. இங்கே சகரியாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, சகரியாவே பயப்படாதே, சகரியாவே பயப்படாதே, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. யார் அந்த சகரியா?
சகரியா எலிசபெத் தம்பதியினர் ஒரு குருவானவருடைய மனைவியாக இருந்தவர்கள். சகரியா ஒரு குருவானவராக பணி செய்தவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அருமை தம்பதியர் தங்களுடைய ஆரம்ப நாட்கள், குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்த ஆரம்ப நாட்களிலிருந்து அவர்கள் தங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி ஜெபித்திருக்கலாம், ஜெபித்தார்கள். ஆனால் இப்பொழுது குருவானவராக இருந்து குருத்துவ பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர் பணி ஓய்வு பெறுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு அங்கே பணி ஓய்வு பெறுவதற்கு முன்பாக கொடுக்கப்படுகிற வார்த்தையை பாருங்கள். சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், எவ்வளவு நாட்கள் ஜெபித்து வருகிறேன், எவ்வளவு நாட்கள் காத்திருக்கிறேன். ஒருவேளை இந்த சகரியா ஜெபித்ததை கூட மறந்திருப்பார். ஆனால் ஆண்டவர் மறக்கவில்லை. உன் ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்லுகிறார். என் செவிகள் மந்தமடையவில்லை, என் செவிகள் திறந்ததா இருக்கிறது. என் பிள்ளைகளுடைய கூக்குரலுக்கு, என் பிள்ளைகளுடைய பெருமூச்சுகளுக்கு, என் பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்புக்கு என்னுடைய செவிகள் திறந்திருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரி, இந்த பண்டிகை காலங்களிலே நீ பல காரியங்களை குறித்து நீ மனம் நொந்து வேதனைப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே நீ வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறாயா? பயப்படாதே, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஜெபத்தை கேட்கிற ஒரு ஆண்டவர் உனக்கு உண்டு. அவர் இம்மானுவேலராக இங்கே வந்திருக்கிறார், இம்மானுவேலராக பிறந்திருக்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர் இருக்கின்ற பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? பயப்படாதே, உன்னுடைய ஜெபம் கேட்கப்படுது. நீ ஜெபித்து கொண்டிரு, உன் ஆண்டவர் உனக்கு பதில் கொடுப்பார். சங்கீதக்காரன் 65ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறார், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். ஆம், ஜெபத்தை கேட்கிறவர், அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய என்னுடைய ஜெபத்தை கேட்கிற ஒரு ஆண்டவர் உனக்கும் எனக்கும் உண்டு. பயப்படாதே, பயப்படாதே. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, பயப்படாதே. இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்றால், பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே பார்க்கிறோம். மரியாளே பயப்படாதே, மரியாளே பயப்படாதே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் ஒரு கன்னியினிடத்திலே வந்து தன்னுடைய தூதனை அனுப்பி சொல்லுகின்ற வார்த்தை, பயப்படாதே மரியாளே, பயப்படாதே. ஏன் பயப்படக்கூடாது என்று இங்கே சொல்லுகிறார். மனுஷரால் முடியாதது தேவனால் கூடும். Fear not of humanly impossible. மனிதனால் முடியாதவை குறித்து நீ கலங்காதே, தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். அதைத்தான் மரியாளுக்கு தேவதூதன் சொன்ன ஒரு காரியம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். 37வது வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ ஒருவேளை இந்த நாட்களிலே பல காரியங்களுக்காக நீ காத்திருக்கிற பிள்ளையாக இருக்கலாம். இதுவரை உனக்கு கைகூடாததாக இருக்கலாம். அல்லது இது எப்படி சாத்தியமாகும், இத்தனை பேர் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்களே, எனக்கு எப்படி இது சாத்தியமாகும்?
எனக்கு ஆள் தயவு இல்லையே, எனக்கு மனிதருடைய ஒத்தாசை இல்லையே, எனக்காக பரிந்து பேச ஆட்கள் இல்லையே. கலங்காதே. மனிதனால் கூடாதது தேவனால் கூடும். மனிதனால் கூடாதது தேவனால் கூடும். என் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதே, பயப்படாதே தேவனுடைய பிள்ளையே. உன் ஆண்டவர் உனக்காக பிறந்திருக்கிறார். உன் ஆண்டவர் உனக்காக இருக்கிறார். உனக்கு மனிதனால் முடியாததை உனக்கு நிறைவாக்கி கொடுக்கும்படியாக என் ஆண்டவர் இருக்கிறார். பயப்படாதே, பயப்படாதே. கடலிலே படகு தத்தளித்து கொண்டிருக்கிறது. சீடர்கள் பயந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் கடலையும் காற்றையும் அதட்டி தம்முடைய பிள்ளைகளை கரை சேர்க்கும்படியாக இரவில் நாலாம் ஜாமத்தில் தானே கடலின் மேல் நடந்து வந்து அலை அதட்டின என் ஆண்டவர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். உன்னோடு என்னோடு இருக்கும்படியாக, இம்மானுவேலராக இருக்கும்படியாக அவர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். அவர் உன்னோடு இருக்கிறது மாத்திரம் நிச்சயப்படுத்திக்கொள். பயப்படாதே, பயப்படாதே. மனிதரால் கூடாதது தேவனால் கூடும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே ஒரு கன்னிமரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உலக இரட்சகராக இந்த உலகத்திற்கு கொடுப்பாள் என்றாள். தேவனால் எல்லாம் கூடும். இயற்கையை கடந்து என் ஆண்டவர் செயல்படுகிறவர், காற்றையும் கடலையும் அதட்டுகிறவர், இறையாதே என்று சொல்லுகிறவர். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட இருக்கும். அவருடைய வார்த்தை வல்லமையுடையது. பயப்படாதே. ஆண்டவர் இந்த பண்டிகை நாட்களிலே உனக்கு கொடுக்கிற சத்தியம் அதுதான். பயப்படாதே, மனிதனால் கூடாதது தேவனால் கூடும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவதாக, உடனடியாக கீழ்ப்படிவதற்கு பயப்படாதே. Fear not of immediate obedience. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவதூதனால் சொல்லப்பட்ட இந்த வார்த்தை மரியாளுக்கு கிடைத்தவுடனே மரியாள் செய்த காரியம் என்ன? பரிசுத்த லூக்கா 1ஆம் அதிகாரம் 38வது வசனத்திலே, அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்றாள். அந்த வார்த்தைக்கு அவள் தன்னை முழுமையுமாய் ஒப்பு கொடுத்தாள். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, அங்கே 20ஆம் வசனம் 21ஆம் வசனம் இவைகளை பார்க்கின்ற பொழுது, அங்கே யோசேப்பு ஆண்டவருடைய வார்த்தைக்கு உடனடியாக கீழ்ப்படிந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே, தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டான் என்று சொல்லி 24ஆம் வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகின்ற பொழுது உடனடியான கீழ்ப்படிதல். அவருடைய வார்த்தைக்கு நீ உடனடியாக கீழ்ப்படிய தாமதிக்காதே. உடனடியாக கீழ்ப்படிவதற்கு பயப்படாதே. உடனடியான கீழ்ப்படிதல் என ஆண்டவர் நிச்சயமாய் உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். அவர் ஆசீர்வதிக்கும் தகப்பன். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தை வல்லமையுடையது. தேவனுடைய வார்த்தை வல்லமையுடையது. அவருடைய வார்த்தையை நீ உனக்கு சொந்தமாக்கி கொண்டு கீழ்ப்படுகின்ற பொழுது உன்னை ஆண்டவர் மேல்படிக்கு கொண்டு வருவார், உன்னை உயர்வுக்கு நேராக கொண்டு வருவார். இந்த பண்டிகை கால மூன்றாவது வார்த்தை அதுதான், பயப்படாதே, உடனடியாக கீழ்ப்படி. பயப்படாதே, உடனடியாக கீழ்ப்படி. கீழ்ப்படிவதற்கு பயப்படாதே. பாதை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும், இல்லை, உன் ஆண்டவர் உனக்கு முன்பாக வருகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக வருகிறார். அவர் உனக்கு வெற்றியை கொடுத்தவர் கடந்த நாட்களிலே, இன்று உன்னோடு இருக்கிறவர், நாளை உனக்கு முன்பாக செல்லுகிறவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதே, பயப்படாதே. நிறைவாக ஒரு காரியத்தை கூறி நான் முடிக்க விரும்புகிறேன். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 10வது வசனம். பயப்படாதிருங்கள், எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். பயப்படாதிருங்கள். ஏன்? 11வது வசனம், இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஆம், ஃபியர் not of salvation. விடுதலை குறித்து நீ பயப்படாதே, ரட்சிப்பை குறித்து நீ பயப்படாதே, உடனடியாக நீ கீழ்ப்படி. பயப்படாதே, இரட்சகர் பிறந்திருக்கிறார். பயப்படாதே, பயப்படாதே. ஆம், வெற்றியின் வேந்தர் பிறந்திருக்கிறார். உனக்கு வெற்றியை கொடுக்கும்படியாய் பிறந்திருக்கிறார். உன்னுடைய சகல பாவங்களிலிருந்து உன்னை கழுவி சுத்திகரித்து உன்னை தம்முடைய ராஜ்யத்திற்கு சொந்தமாக்கும்படியாக வந்தவர் உனக்காக வந்திருக்கிறார், பிறந்திருக்கிறார். பயப்படாதே, பயப்படாதே. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர் பிறந்திருப்பதனுடைய நோக்கம் உன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுக்க வேண்டும், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக, உன்னுடைய எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பரத்திலிருந்து நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அவர் பரத்திலிருந்து வானம் விட்டு பூமி வந்த தேவன் உன் வாழ்க்கையிலே வாழ்வதற்கு நீ இடம் கொடுக்க மாட்டாயா? பண்டிகையின் ஆசீர்வாதம் அதுதான். அவர் வாழுக, இல்லை என்றால் அவர் என்னுடைய உள்ளத்திலே பிறப்பதற்கு நான் இடம் கொடுக்கின்ற பொழுது எனக்கு வெற்றியின் மேல் வெற்றி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று நீ நானும் சொல்ல வேண்டும். ஆம், பண்டிகை பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை உன்னுடைய ஜெபத்தை கேட்கிறேன், நீ பயப்படாதே என்று ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுக்கும் ஒரு பண்டிகை. அது மாத்திரமல்ல, பயப்படாதே, மனுஷனால் முடியாததை உனக்கு நான் முடித்து கொடுக்கும்படியாக இருக்கிறேன். மனுஷனால் முடியாதது தேவனால் கூடும் என்று உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பண்டிகையாக அமையட்டும். மூன்றாவதாக, பயப்படாதே, பயப்படாதே, நீ உடனடியாக கீழ்ப்படிவதற்கு பயப்படாதே. உடனடியாக கீழ்ப்படுகின்ற பொழுது உனக்கு மேலான ஆசீர்வாதம் உண்டு என்பதை ஆண்டவர் விளக்குகிறார். ஆம், இந்த பண்டிகை என் ஆண்டவர், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்று சொல்லி அவரை உன் வாழ்விலே நாயகராக அரசராக நீ ஏற்றுக்கொள்ள உன்னை அர்ப்பணிப்பாயா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பண்டிகை பயப்படாதிருங்கள், உங்களுக்கு விடுதலை. பயப்படாதிருங்கள், உங்களுக்கு வெற்றி. பயப்படாதிருங்கள், உங்களுக்கு ரட்சிப்பு. பயப்படாதிருங்கள், உங்களுக்கு மீட்பு.
ஆம், இந்த மீட்பரை கண்டு கொண்டவர்களாக, இந்த மீட்பரை ராஜாவாக ஏற்றுக்கொண்டவர்களாக, இந்த ராஜாவினுடைய கட்டளைக்கு ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படுகிறவர்களாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் ஆண்டவரே, பண்டிகைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தேடி வந்து எங்களை சந்திக்க முடியாய் வந்த உன்னத அருணோதயமே, உமக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. உம்முடைய வாக்கின் பிரகாரமாக எங்களை நீர் வாழ வைத்து வருகிறீர், வழிநடத்தி வருகிறீர், வெற்றியை கொடுத்து வருகிறீர். தொடர்ந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். நாங்கள் கிறிஸ்துவை எங்களுடைய வாழ்க்கையிலே வாழுகிறவர்களாய் காண்பிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.